இந்த ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. படபட என்று பேசுவது, தேவையில்லாத பேச்சு, கோபத்தை குறைப்பது நன்மை பயக்கும். உடன் பிறந்தவர்கள் சரியில்லை என்றால் அமைதி காப்பது அல்லது விட்டு கொடுப்பது அல்லது விட்டே விடுவது சிறந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்க. துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை பயக்கும். துலா ராசியில் இருக்கிறவர்கள் பிரத்யேகமாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவர்கள் 15 ஐப்பசி 15க்கு மேல் செயல்படக்கூடியது. அதே நேரம் புது கம்பெனியில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் புது கம்பெனி அதனுடன் டைஅப்பாக இருக்கக்கூடிய பழைய கம்பெனி போன்றவற்றை கம்பேர் பண்ணி ஒரு சிறு தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தகுதி தராதரத்துக்கு ஏற்ற ஒரு சிறு தொகையை ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது அது மிகுந்த பின்னாடி வளர்ச்சி காண்டு ஏற்றமிகு ஒரு பொருளாதாரத்தையும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றையும் நல்லதொரு அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம் என்பதால் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிட்காயின் பண்ணுறவங்க எல்லாம் இந்த துளாராசியில் இருக்கிறவங்க ஐப்பசி 15க்கு மேல் செய்யக்கூடிய செயல் அனைத்திலையும் வெற்றி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். துலா ராசி நேயர்களே, ஐப்பசி மாத பலன்களில் துலா ராசிகளுக்கு அற்புதமான காலகட்டம். இது 15 தேதி போகணும். ஐப்பசி 15 முடிக்க பொறுமையை கடைபிடிப்பது, இளைய சகோதரன் சகோதரிகளுடன் பகை உணர்ச்சி ஏற்படுவது, ஒரு சில பேர்த்துக்கு தாய் தந்தையருடைய இழப்புகள் இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடாத ஒரு தன்மை, அதாவது அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரல சார்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது போக உடலில் வைரஸ் சம்பந்தப்பட்ட ஃபீவர், உடல் ஆரோக்கிய குறைவு ஐப்பசி 15க்குள் ஏற்பட இருப்பதால் குளிர்காலம் என்பது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஐப்பசி 15க்கு மேல் படிப்படியாக முன்னேற்றம், பொருளாதார வரவு உண்டு, விருந்தினர் வருகை உண்டு, வெளியூர் பயணம் உண்டு, வெளிநாடு செல்வதற்கு முயற்சி பண்ணலாம். தன் பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலையும் நல்ல ஒரு ஆனந்தமான செய்தி வந்து கிடக்கும். பேரன் பேத்திகளுடைய நடவடிக்கை ஆனந்தத்தினாலும் மகிழ்ச்சி கூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெடுநாட்களாக விரயஸ்தானமாக இருந்த உங்களுக்கு இனிமேல் படிப்படியாக வருமானம் கூடி சேமிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஐப்பசி 15 முடித்த துளாராசிக்காரர்கள் பொறுங்கள். ஐப்பசி 15க்கு மேல் உங்களுக்கு எல்லாமே வெற்றி கட்டக்கூடிய அற்புதமான மாதம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடந்து இந்த ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. படபட என்று பேசுவது, தேவையில்லாத பேச்சு, கோபத்தை குறைப்பது நன்மை பயக்கும். உடன் பிறந்தவர்கள் சரியில்லை என்றால் அமைதி காப்பது அல்லது விட்டு கொடுப்பது அல்லது விட்டே விடுவது சிறந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்க. எதையாவது ஒன்று நடைமுறைப்படுத்திக்கங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு குழப்பிக்கிட்டு அவர்களுடன் வாக்குவாதம் பண்ணுவது உங்களுடைய தரத்தையும் தராதரத்தையும் குறைக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள் என்பதை உணர்த்துகிறது இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் ஆரோக்கிய மேன்மை, பொருளாதார வர கொண்டு இருந்தாலும் கூட தொழில் சார்ந்த விஷயத்தில் அலைச்சல் ஏற்படுவதும் அலைச்சலுக்கு தகுந்த வருமானம் உண்டு என்பதை நினைவில் கொள்க. துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்றமிகு மாதமாக இருந்தாலும் கூட அடிக்கடி இடுப்பு கைகால் வலிகள் ஏற்படுவதற்கும் அயர்வு சோர்வு ஏற்படுவதற்கும் நேரங்காலம் உகந்ததாக இருப்பது என்பதால் அதற்கு வேர்வை சிந்த உழைப்பதும் உடல் எக்ஸசைஸ் பண்ணுவதும் மருத்துவ ஆலோசனை பெறுவதும் ஆண்டவன் வழிபாடை காலை நேரத்தில் வைத்துக் கொள்வது. காலை நேரம் துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு 3 அல்லது 5 பிரகாரம் சுற்றி வருவது, இதெல்லாம் உடலை மட்டும் இல்லை உள்ளத்தையும் மேம்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை பயக்கும். துளாராசியில் இருக்கிறவர்கள் பிரத்யேகமாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவர்கள் 15 ஐப்பசி 15க்கு மேல் செயல்படக்கூடியது. அதே நேரம் புது கம்பெனியில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் புது கம்பெனி அதனுடன் டைஅப்பாக இருக்கக்கூடிய பழைய கம்பெனி போன்றவற்றை கம்பேர் பண்ணி ஒரு சிறு தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தகுதி தராதரத்துக்கு ஏற்ற ஒரு சிறு தொகையை ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது அது மிகுந்த பின்னாடி வளர்ச்சி காண்டு ஏற்றமிகு ஒரு பொருளாதாரத்தையும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றையும் நல்லதொரு அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம் என்பதால் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிட்காயின் பண்ணுறவங்க எல்லாம் இந்த துளாராசியில் இருக்கிறவங்க ஐப்பசி 15க்கு மேல் செய்யக்கூடிய செயல் அனைத்திலையும் வெற்றி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. காதலன் காதலிகளுக்கு இந்த மாதம் கருத்து வேறுபாடுகள் இல்லாது மகிழ்ச்சியாக உண்டு. உங்களுடைய காதல் மட்டும் இல்லாமல் உங்கள் மன வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான இது நேரங்காலம். பெற்றோர்களிடம் பேசி உங்களுடைய காதல்களை வளர்த்து கொண்டே இருக்காமல் உங்கள் காதலை வளமான வாழ்க்கையாக எல்லோர் முன்னாடியும் ஏற்று அமைத்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருப்பதால் இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வளமாகவும் வளத்துக்கு பின்னாடியும் கல்யாணத்துக்கு பின்னாடியும் காதல் காதலாகவே இருக்கணும் என்கிற உணர்ந்து துருதுருன்னு பேசுவது, வெடுவெடுன்னு பேசுவது, விட்டு கொடுத்து போவதே சிறந்தது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம் காதலன் காதல் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை ஒரு தடவை பண்ணிக்கொள்வது சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் சேர்ந்து வணங்குவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமானுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளும் அம்பாளும் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு சிறப்பு பெறும். அப்படி பார்க்கும் பொழுது பாண்டிச்சேரி போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய திருவக்கரை அங்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வக்கரகாளியும் அங்கே உள்ள மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானும் அதை வலம் வரும் பொழுது இருக்கக்கூடிய பெருமாளையும் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு எல்லோ வகையிலும் நன்மை கொடுக்கும். ராசிநாதனுக்கு உகந்த சுக்கிரன் பெருமாளுக்கு அதிபதியாகவும் சிவபெருமானுடைய அருளாலும் அந்த அம்பாளுடைய அருளாலும் சில துர்தசிகள் தீய சக்திகள்லாம் நீங்கி உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி கட்டக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழும். நீங்கள் உயர் ரக மாவு அரிசியை, புழுங்கரிசின்னு சொல்லுவாங்க, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கரிசி ஒரு சிப்பம் வாங்கி தானம் கொடுப்பது, அது ரொம்ப மணச்சநல்லூர் பொன்னி அளவுக்கு ஈடாக நல்லா சன்னமாக இருக்கணும். சன்ன புழுங்கல் அரிசி பழசு ஒரு சிப்பம் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கோ ஒரு சிப்பமாக முடியவில்லை என்றால் தங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு வாங்கி புழுங்கல் அரிசி தானம் கோயிலுக்கு கொடுப்பது உங்களுடைய புலங்காயுதத்தில நீக்கி ஒரு புழுக்கமான வாழ்க்கையெல்லாம் நீக்கி ஒரு புண்ணியத்தையும் ஒரு பொருளாதார அபிவிருத்தியும் கொடுக்க, இந்த அபிவிருத்தியை கொடுக்க உதவும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் துளாராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம்.